கொரோனாவை மாத்திருவியா?
மாத்திருப்பா.
கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ, வீட்டுல இருங்க.
என்ன மருந்து?
Hello friends, welcome to Kollywood Talkies. India முழுவதும் கொரோனா வைரஸின் இரண்டாவது அலை மிகவும் தீவிரமாக இருக்கிறது. பிரபலங்கள் மற்றும் அதிக அளவிலான மக்கள் உயிரிழந்து கொண்டே வருகின்றனர். இந்நிலையில் கொரோனாவின் தீவிரத்தில் இருந்து மன ரீதியான சாந்தம் அடைந்து கொள்ள ஆங்காங்கே நகைச்சுவையான சில விஷயங்கள் நடந்து கொண்டுதான் வருகின்றன. அப்படித்தான் இங்கேயும் ஒரு வீட்டில் கொரோனாவை வைத்து காமெடி செய்துள்ளனர். அதில் வீட்டில் இருக்கும் பொடியன் ஒருவன் தலையில் தலைப்பாகை கட்டிக்கொண்டு கையில் அருவாளுடன் கருப்புசாமி வேடம் போட்டுள்ளான். அவர் தனக்குள் கருப்புசாமி வந்தது போல் அருள்வாக்கு சொல்கிறார். அப்பொழுது அந்த பொடியன், நான் கருப்புசாமி வந்திருக்கேன், கொரோனாவில் இருந்து காப்பாத்த வந்திருக்கேன், எல்லாரையும் காப்பாத்திட்டு தான் ஊரை விட்டு போவேன், 8 நாளில் மருந்தை கண்டுபிடிச்சிருவேன், அதுவரை எல்லாரும் வீட்டிலேயே இருங்க, சோப்பை போட்டு கையை கழுவுங்க, நான் மலையேறேன் என அந்த பொடியன் பேசுகிறார். இந்த வீடியோ இப்பொழுது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு kollywoodtalkies சேனலை Subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
என்னப்பா, யாருப்பா நீ?
நான் கருப்பு வந்திருக்கேன்ப்பா.
சரிப்பா, கருப்பனாப்பா. எதுக்குப்பா வந்த?
நாட்டை காப்பாத்த.
நாட்டை காப்பாற்ற வந்திருக்கியா?
ஆ,
எதனால நாட்டை காப்பாற்ற வந்திருக்கிற?
இந்த கொரோனாவை காப்பாத்த.
கொரோனாவை காப்பாற்ற வந்திருக்கிறியா? ஊரை காப்பாற்ற வரல நீ.
ஊரை காப்பாத்ததே வந்திருக்கேன்.
சரி, எப்படி காப்பாற்ற போற?
அம்மா வர விடாமல் தடுக்கிறேன்.
காப்பாத்தி கொடுக்குறேங்கப்பா.
ஆ, எத்தனை நாள்ல?
8 நாள்ல.
8 நாள்லையா?
ஆ,
சரி, 8 நாள்ல காப்பாற்றி கொடுத்துருவியா?
கொடுத்துட்றேன்.
ஆ, எல்லாம் விட்டு எல்லாம் போயிடுவியா?
போக மாட்டேன்.
நீ போக மாட்டியா? ஊரை காத்து காத்து கொடுத்துருல.
காத்து கொடுத்துருவேன்.
சரி சரிப்பா. சரி, திருநீர் கொடுப்பா. கொரோனாவை மாத்திருவியா?
மாத்திருவேன்ப்பா.
கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ, வீட்டுல இருங்க.
என்ன மருந்து? வீட்லயே இருக்கவா? சரிங்கப்பா. கையெல்லாம் சுத்த பத்தமாக கழுவணுமா, கழுவக்கூடாதா?
நல்லா கழுவுங்க.
ஆ சரிப்பா. சோப்பு தான் இல்லை சாமி.
சோப்பு கடையில் வாங்கிக்கிறாங்க.
கடையில வாங்கிக்கோங்க.
சரிப்பா சரிப்பா, மலை ஏறுப்பா.
சரிப்பா.